அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஞானப்பாதையில் செல்ல செல்ல அனைவரிடமும் இறக்கப்பட வேண்டியது சாமி. எல்லாரையும் நம்ப வேண்டியிருக்குது. எந்த செயலை செஞ்சாலும் விட்டு கொடுக்க வேண்டிய வர சூழ்நிலை வருது. இதை நான் எப்படி எனக்கு எடுத்துக்கிறது? இது எனக்கு சாதகமாக அமையாத பாதகமாகவே அமையுதா? நான் என்ன சாமி பண்ணுறது?
இது அறியாமைன்னு அர்த்தம். ஆன்மீக பாதையில் போனால் நீ எல்லாருக்கும் விட்டு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. எந்த ஆன்மீகவாதியும் அப்படிலாம் சொல்லலை. ஆன்மீகத்தில் நீ போகிறது உனக்காக நீ தேடிக்கின்னு போயின்னுக்கிற கடவுளை.
ஆமாம் சாமி.
அப்புறம் நீ என்ன எல்லாருக்கும் விட்டு கொடுத்து போகிறது? என்ன விட்டு கொடுத்து? உன் கூட பக்கத்து வீட்டுக்காரங்க வா நான் எடுத்துக்கண்ணிட்டுவியா சொல்லு? உன் பிள்ளைங்களெல்லாம் இது என் பிள்ளை இல்லை நீங்களாம் எடுத்துக்கண்ணிட்டுவியா? எதை விட்டு கொடுக்க முடியும்? எந்த மனிதனாலையும் அவனுக்கு இருக்கிற உரிமையை யாரும் விட்டு கொடுக்க மாட்டான். ஆன்மீகத்தினுடைய உச்சம் எது? உலகம் எனக்கு வேணான்னு நிற்கிறது.
அப்போ இகத்தில் இருக்கிறது எல்லாரும் கூட இருக்கிற மாதிரி சரிசமமாக தான் இருக்கணும்.
எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும், ஆனா நடக்காத மாதிரி நினைக்கிறீங்க.
ஓ ஓ ஓ சரி சரி.
எல்லாம் நடந்துன்னுக்கும், ஆனா நடக்காத மாதிரி நீங்களே ஒரு பிம்பத்தை உண்டாக்குறீங்க. எதையுமே உங்களால் விட்டு கொடுக்க முடியாது, விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
கிடையாது.
ஆன்மீகம்ன்றது தெய்வத்தை நோக்கி பயணம் பண்றது. ஆன்மீகம்ன்றது சுய அறிவை வளர்த்துக்கிறது. படிப்புன்ற ஒரு அறிவு இருக்குது, ஒரு கல்வி.
சரி சாமி.
அது அந்த படிப்பு கல்வி எதுக்காக பணம் கட்டி கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்கிறீங்க? அது எதுக்குன்னா வயிற்றை காப்பாற்றிக்கிறதுக்கு. அதுக்கு தானே அந்த படிப்பு உதவா?
ஆமாம் ஆமாம் சார்.
வேற எதுக்காவது உதவுமா?
ஆமாம் சார். ஆமாம் சார். கண்டிப்பாக சாமி.
வேற எதுக்கும் உதவாது.
பொருள் பொருள் ஈட்டுறதுக்கு மட்டும் தான் சாமி உதவுது அது.
ஆமாம், அந்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி பதவிகள் கிடைக்குது உங்களுக்கு.
ஆமாம் சாமி.
படிப்பு இல்லாதவனுக்கு ரோட்டில் காகிதம் பொறுக்கி ஏதோ பொழப்பு நடத்திக்கிறான் என்ன மாதிரின்னு வச்சுக்கோ.
கண்டிப்பாக.
அப்போது இந்த
சாமி உங்களுக்கு ஓரளவுக்கு அறிஞ்சவன் சாமி நான். நீங்கள்
இந்த வயிற்று பிழப்புக்காக படிக்கிற படிப்பு ஒன்று, அது உலக சம்பந்தப்பட்டது.
உலகம் சம்மந்தப்பட்டது. ஆமாம் சாமி.
ஆனால் அறிவுக்காக படிக்கணும், அது இறை சம்பந்தப்பட்டது.
அதுக்கு நீங்கள் தான் சாமி அர்த்தம், வேறு யாரும் இல்லை சாமி.
என்ன நான் இருக்கிறேன் மற்றவன் இருக்கிறான் அது வேற.
அது கண்டிப்பாக சாமி பண்ணணும்.
நீ முயற்சி பண்ணணும் அந்த படிப்புக்கு.
சரி சாமி. சரி சாமி.
அதை பண்ணீங்கன்னா இந்த உலகத்தில் யாரும் எதையும் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, யாரும் எதையும் விட்டு கொடுத்ததும் கிடையாது, நீ விட்டு கொடுத்து வாழ வேண்டியதும் கிடையாது.
அவசியமும் கிடையாது கிடையாது.
உன் வாழ்க்கையை நீ யாரையும் அபகரிக்காம உன் வாழ்க்கையை பார்த்து பயணம் பண்ணி உன் வாழ்க்கையில் நான் ஒழுக்கத்தோடோ சிறப்போடோ, நாலு பேருக்கு என்கிட்ட பத்து ரூபாய் இருக்குது, எனக்கு அஞ்சு ரூபா போதும் சாப்பாட்டுக்கு, அஞ்சு ரூபாய் நாலு பேர் கொடுக்குறேன்னு கொடுத்தால் சிறப்பான வாழ்வு. அது விட்டு கொடுத்து வாழறதில்ல, தர்மம் பண்ணி வாழறது
ஓ சரி சாமி. சரி சாமி.
இல்லையா?
சரி சாமி. ஆமாம் சாமி.
அந்த மாதிரி வாழற வாழ்க்கையை மனிதன் பக்குவப்படுத்திக்கணும். அந்த பக்குவம் எதில் கிடைக்கும்னா ஆன்மீகத்தில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எதுலேயும் கிடைக்காது. மற்றதெல்லாம் மொட்டு குணம் தான் கிடைக்கும்.
கோபங்கள் வரக்கூடிய வழி தான் கிடைக்கும்.
சரி
ஆன்மீகத்தில் தான் கோபம் இல்லாத வழியில் பயணம் பண்ண முடியும். அதனால ஆன்மீகம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம். இது மனிதனுக்கு அவசியம் இல்லை. ஆன்மீகம் தெரிஞ்ச ஒவ்வொரு தாய் தகப்பனும் அந்த குழந்தைங்களை அதில் பயன்படுத்தணும். பயன்படுத்தும் போது அந்த குழந்தைங்களுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். என் பிள்ளை எம்ஏ படிக்கணும், என் பிள்ளை இது படிக்கணும்னு விட்டீங்கன்னா நாளைக்கு உன் பிள்ளை உன்னை நடுரோட்டில் விட்டு அவன் வீட்டு உள்ள படுத்து நல்லா தூங்கி நிற்பான், நீ நடுரோட்டில் பிச்சை எடுத்து நிற்ப. அந்த நிலையை உருவாக்காத நல்ல உள்ளத்தை உருவாக்கு, நல்ல அறிவை உருவாக்கு, நல்ல இரக்கத்தை உருவாக்கு.
சரி
அது தாய் தந்தையினுடைய கடமை.
சரிங்க சார்.
பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் இந்த அடியனின் ஆத்ம வணக்கங்கள். ஒரு விஷயம் சொல்ல வேண்டியது, இந்த சீடர்களாலும் பக்தர்களாலும் நடத்தக்கூடிய இந்த சிறப்பான பௌர்ணமி நிகழ்ச்சியை வெளிநாட்டு வாழ சில சீடர்களும் பக்தர்களும் கேட்டுக்கிட்டாங்க. நீங்கள் வந்து வெறும் சீடர்கள் பக்தர்கள்னு சொல்கிறீங்க, உலகத்தில் உள்ள சீடர்கள் பக்தர்கள்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கும் அவங்க சார்பாகவும் இங்கே இருக்கிற பக்தர்கள் சீடர்கள் சார்பாகவும் நம்ம குரு தியாகசாமி இங்கே வந்து நம்மளை சிறப்பித்து இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இங்கே கூட்டம் வந்து கொள்ளலை, இந்த சத்திரம் வந்து அவ்வளோ அந்த அளவுக்கு பெருசு இல்லை. அதனால் நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் கிட்ட கீழே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்கள இந்த சிரமத்துக்கு மன்னிக்கமாக கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் நம்ம மாதம் மாதம் ஒரு சீடர்களுடைய அனுபவத்தை சொல்லணும்னு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு இப்போ ஒரு அனுபவத்தை சொல்லலான்னு இருக்கேன். சாமி
ஆ
சாமி ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா.
நம்மளுடைய ஆசிரம சீடர் ஒருவர் அவருடைய அனுபவத்தை குரு தியாகசாமி கிட்ட சொல்லும்போது அடியே நானும் இருந்தேன். இதை ஏன் இப்போ சொல்ல வரேன்னா, நீங்கள் எல்லாம் இப்போ கேலண்டர் வாங்குறீங்க, வாங்க போகிறீங்க, அதோடைய அற்புதத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாருமே வந்து சிலையிலையும் இல்லை கல்லுலேயோ இல்லைன்னா வந்து ஒரு வெங்கல ப இதுலேயோ அப்படி தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ நடந்த ஒரு சம்பவம் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், அதை உங்களோட பகிர்ந்துக்கணும். நம்மளுடைய ஆசிரம சீடர் ஒருத்தர் பாடம் ப பண்ணுறவர், அவர் ரெகுலராக அவர் வந்து ஒரு வீட்டில் விருந்தாளி வந்ததுனால அவர் பாடம் மாடி மாடியில் தான் பாடம் பண்ணுறாரு அவர். அப்படி இருக்கும்போது வீட்டில் விருந்தாளி வந்ததுனால அவர் மா இடம் இல்லாதனால மாடியில் போய் படுத்திருக்காரு. அப்போ படுக்கும்போது மணி ஒரு பன்னெண்டு மணி இருக்குமா, நான் சொல்கிறது நள்ளிரவு பன்னெண்டு மணி. அப்போ படுக்கும்போது அவர் இருளில் தான் படுப்பார், இருளில் தான் படுத்திருக்காராம். படுத்திருக்கும் போது கண்ணை மூடி இருக்காரு. கண்ணை மூடின உடனே ஜோதி வந்து தெரிஞ்சிருக்கு. அந்த ஜோதி அவர் கண்ணை திறக்கும் போது ஜோதி வெளிப்பட்டிருக்கு வெளியே. அது கொஞ்சம் பிரகாசமாகவே இருந்திருக்கு. ஒரு ஜோதி எப்படி இருந்தால் ஒரு லைட்டு எப்படி இருக்கும், ஒரு சின்ன பிரகாசம் மாதிரி.
ஒரு இந்த மின்மணி பூ பூச்சி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வெளிச்சம் வரா மாதிரி அதே வெளிச்சம் அங்கே அந்த ஜோதியில் தெரிஞ்சிருக்கு. அந்த ஜோதி வந்து எப்பயுமே அவர் சொல்கிறது என்னென்னா, அந்த ஜோதி பார்த்தாருன்னா ஒன்று உள்ளே தெரியுமா இல்லை வெளியே தெரியுமா, ஆனால் அது பயணிக்காதான். ஆனால் அன்னைக்கு அவர் படுத்துன்னு இருக்க இடத்துல இருந்து குருவோடைய கேலண்டர் ஃபோட்டோ, நான் சொல்கிறது கேலண்டரில் இருக்க அந்த ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி பின்னாடி இருக்குது. அவர் படுத்திருக்காரு. அந்த ஒளியாகப்பட்டது மேலே எழுந்து அப்படியே பயணித்து நேராக போய் குரு முகம் வழியாக போய் அவருடைய இதயத்தில் இறங்கியிருக்கு. அந்த முகத்து அந்த முகத்தில் அந்த ஒளி வந்து அந்த குருவோடைய அவரோ நம்ம சர்க்குருவோடைய முகம் தெரியுது, சர்க்குருவோட முகம் தெரியுது. அவருடைய நெஞ்சில் போய் அந்த ஒளி போய் இறங்கியிருக்கு. இப்படியாப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நம்ம குருநாதர் வந்து நிகழ்த்தியிருக்காரு. இதை ஏன் இப்போ நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் வாங்குகிற அனைத்து சீடர்களும் பக்தர்களும் கேட்டுக்கிறேன், இப்போ நீங்கள் வாங்குகிற கேலண்டரு அதில் நம்ம குரு ஓட்டத்தோடு இருக்கார், உயிர் ஓட்டத்தோடு இருக்கார். நீங்கள் எல்லாரும் சொல்லுவாங்க எல்லாரும் சொல்லுவாங்க சமாதியில் தான் உயிர் ஓட்டத்தோடு இருக்கார் அப்படின்வாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவர் எல்லா இடத்துலையும், இது ஒரு உதாரணம், அதனால தான் இங்கே பதிவிடுறத. ஏன்னா ஒரு பேப்பரில் ஐயாவுடைய கேலண்டரு ஒரு பேப்பரு, அந்த பேப்பரில் அது அந்த ஒளி போய் அங்கே இறங்குதுன்னா அப்போ இந்த அற்புதத்தை நம்ம என்ன சாமி சொல்கிறது? உண்மையை உண்மையை சொல்லணும்னா நான் கேலண்டர் வாங்கவே இல்லை, இப்போ நான் வாங்கவும் மாட்டேன். ஏன்னா இப்படியா இப்போ நம்ம ஒரு எல்லாத்துலேயும் பார்ப்பாங்க, பொறி வாங்குவாங்க, ஒரு கோயிலுக்கு போவாங்க, எல்லாத்துலேயும் பார்த்தா ஒரு காமாட்சி அம்மன், அப்புறம் ஒரு முருகர் ஃபோட்டோ, பெருமாள் ஃபோட்டோ எல்லாமே இருக்கும். அதை அந்த ஒரு பொரியை சாப்பிட்டோன்னா கசக்கி வெளியே போட்டுடுறாங்க. ஒன்று காலில் மெதிப்படுது, இல்லை குப்பையில் மெதிப்படுது, எல்லா இடத்துலையும் போகுது. ஆனால் அந்த மாதிரியான ஒரு பேப்பரில், ஒரு பிட்டு பேப்பரில் குருவோடைய முகத்தில் போய் அவருடைய ஜோதி போய் இறங்குதுன்னா இது நம்ம என்னென்னு சொல்கிறது? நம்ம குரு சொல்லியிருக்காரு, உள்ளே பார்க்கறது ஜீவ ஜோதி, வெளியே பார்க்கறது ஆத்ம ஜோதின்னு. அந்த ஆத்ம ஜோதி தான் அங்கே போய் இறங்கியிருக்குது அப்படின்னு நான் கருதுறேன். இப்படியாப்பட்ட ஒரு பாக்கியம் வந்து இவர்கிட்ட இருக்கும்போது அது நான் கேட்டேன். இதை இதை கேட்டதுக்கே என்னால் வாங்க முடியல, எதை கேலண்டரை வாங்க முடியல, எப்படி வாங்குறது இதை, நம்ம என்னன்னு சொல்கிறது இதை? அதனால் வாங்குகிற அத்தனை பேரும் அந்த கேலண்டரு அப்படி அப்படி சக்தி உள்ளது. கேலண்டராக இருக்கட்டும், ஒரு ஃபோட்டோவாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்டிக்கராக இருக்கட்டும், எதுவாயினும் சரி, ஆனால் சர்க்குரு வந்து எல்லா இடத்துலையும் நிறைந்து இருக்கார். இதுதான் நான் சொல்ல வந்தேன் சாமி.
சந்தோஷம்.
சொல்லுங்க.
யாரோட அனுபவம் உங்களுக்கு ஏன் சாமி கண்ணில் தண்ணி வருது? குருவை நினச்சி யாரெல்லாம் உருகுறாங்களோ ஏதோ ஒரு குறிப்பால் குருவை வந்து உணர்த்துவார். நான் எங்கேயும் இல்லைப்பா, சுற்றி சுற்றி உங்கள் கூட தான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்றது குறிப்பால் உணர்த்துற விஷயம். இது நமக்கு அவர் கொடுத்த வரம், நம்ம உழைப்புக்கு கிடைச்ச பரிசு. நீ போகிறது நல்ல வழி தான், அதுக்கான பலனை நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன், அந்த பக்குவம் உனக்கு வருதுன்னு அவர் காட்டி கொடுக்குறாரு. தொடர்ந்து மேலே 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 முயற்சிகளை செய்ய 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 எப்போ புதுசாக இறங்கி வந்தோமோ, எந்த நோக்கத்துக்காக உள்ள வந்தோமோ அந்த நோக்கத்தை குருநாதர் கண்டிப்பாக நமக்கு முடிச்சு வைப்பார். சத்தியமான உண்மை.
எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம்.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலி வாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. திருவள்ளூரின் போலி வாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு உணவிருக்கு சாமியோடு அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு.